151வது பாடல், நான்காம் தந்திரம், பூரண சக்தி. சக்தி சிவத்தோடு சேர்ந்திருக்கும் பரிபூரண தன்மையை பற்றி திருமூலர் சுவாமிகள் சொல்வது இப்போது நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சாதகர்களின் இறப்பை நீக்கி ஆட்கொள்கின்ற பசுமையான கொடி போன்ற இறைவியை பற்றி யார் ஒருவர் அவரை நினைக்கிறார்களோ வணங்குகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உள்ளத்துக்குள்ளே பேரின்பத்தை கொடுக்கின்ற அமிர்தத்தை ஊறச் செய்வாள் அம்மா இறைவி திரிபுரை சக்தி. அவள் எப்பொழுதும் இளமையுடன் இருக்கின்றாள். பலவிதமான பயத்தை கொடுக்கின்ற தீமையான கொடிய வினைகளை எல்லாம் அழித்து அருள வேண்டும் என்று இறைவியின் திருவடிகளை பற்றி கொண்டு சரணடைபவர்களை தாங்கிக் கொண்டு தமது அடியார்களான அவர்களின் தீமையான கொடிய வினைகளை முழுவதுமாக அழித்து அருளுகின்ற ஆதி பரம்பொருள் தான் இறைவி என்று திருமூலர் சொல்கிறார். தோடியார் தடக்கை சுகோதய சுந்தரி வடிவா திரிபுரை யாமங்கை சங்கை செடியார் வினை கெட சேர்வரை ஏந்தேன் அடியார் வினை கெடுத்து ஆதியும் ஆமே. மென்மையான இசையைப் போல ஒளி வடிவத்தில் இருக்கும் பேரழகுடைய இறைவி அகண்ட பரகாயத்தில் மென்மையான கொடி போல ஒளி வடிவத்தில் பரவி இருக்கின்றார். பேரழகுடைய இறைவி கூட்டு பிரார்த்தனையில் பல வகையாக போற்றி வணங்கும் பக்தர்களின் பக்குவத்திற்கு ஏற்ப பயன்களை அருளுகின்ற பசுமையான கொடி போன்றவள் அம்மா. தமது அடியவர்களுக்குள் இருக்கும் பேரழகுடைய மாயையாகிய சக்தியை வெளியேற்றி துரத்திவிட்டு அருள் ஆற்றலிலே வல்லமை பொருந்திய பேரழகுடைய இறைவியானவள் எப்பொழுதும் யார் ஒருவர் வணங்குகிறார்களோ அவர்களின் மனதிற்குள் புகுந்து அருளோடு வீற்றிருப்பாள் என்று திருமூலர் சொல்கிறார். மெல்லிசை பாவை வியோமத்தின் மென்கொடி பல்லிசை பாவை பயந்தரு பைங்கொடி புள்ளிசை பாவையை போத துறந்திட்டு வல்லிசை பாவை மனம் புகுந்தாலே. இப்படி வணங்குகின்ற பக்தருக்குள் புகுந்து வீற்றிருக்கும் இறைவியானவள் தானே இறைவனாகவும் இருக்கிறார். சயாசக்தியாகிய இறைவன் தன்னுடைய அம்சமாகவே உலகங்கள் அனைத்தையும் உருவாக்க வேண்டும் என்று எப்ப நினைச்சாரோ அப்பவே அவனுடன் சேர்ந்து அசையும் சக்தியாகவும் இறைவி இருக்கிறார். மேலிருக்கும் 7 உலகம் கீழ் இருக்கும் 7 உலகம் அவனோடு சேர்ந்து உருவாக்கினால் அம்மா. இது மட்டும் இல்லாமல் இந்த 14 உலகங்களில் இருக்கும் அனைத்து ஆன்மாக்களும் இறைவனின் அம்சமாக இறைவியே இருக்கின்றார். இந்த மேலேழு லோகம்னா என்ன அப்படின்னா சத்தியலோகம், தபலோகம், ஜனலோகம், மகரலோகம், சுவர்லோகம், புவர்லோகம், பூலோகம். கீழே உள்ள லோகங்கள் என்னன்னா அதல லோகம், விதல லோகம், சுதல லோகம், தலாதல லோகம், மகாதல லோகம், ரசாதல லோகம், பாதாள லோகம். இப்படி 14 லோகங்களை பற்றி சொல்லிக் கொண்டு வருகிறார் திருமூலர் சுவாமிகள். ஆவித்த பொருள்தான் அவன் எம்மிறை பாவித்து உலகம் படைக்கின்ற காலத்து மேவி பராசக்தி மேலொடு கீழ் தொடர்ந்து பாவிக்கும் அப்பொருள் தாம் அது தானே. இறைவி இதுவாக இருக்கிறாள், அதுவாக இருக்கிறாள் என்று சொல்கிறார். இறைவியை பற்றி தெரியாமல் இருப்பவர்கள் தான் அப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இறைவியாக இருக்கும் முக்தி அடைய வேண்டும் என்ற எண்ணத்திலேயே நிற்பதற்கு ஒரு காரணத்தையும் தெரிந்து கொள்ளாமல் இவர்களெல்லாம் இருக்கிறார் என்றெல்லாம் நம்முடைய திருமூலர் சொல்லிக் கொண்டு வருகிறார். ஆனால் பேரின்ப மயக்கத்தை கொடுக்கும் வாசனை மிக்க மலர்களை தன் கூந்தலிலே சூடியிருப்பாள் அம்மா. மாபெரும் தெய்வமாகிய இறைவி இறைவனுடன் சேர்ந்து பூரண சக்தியாக இருக்கும் மாபெரும் நிலை எண்ணி பார்க்கவில்லை. அதை தமக்குள்ளேயே ஆராய்ந்து அறிந்து கொள்ளாமலும் இந்த மக்கள் இருக்கிறார்கள் என்று வருந்துகிறார் திருமூலர். அது இது என்பார் அவளை அறியார், கதிவர நின்றதோர் காரணம் காணார். மதுவிரி பூங்குழல் மாமங்கை நங்கை திதமது உன்னார்கள் தேர்ந்து அறியாரே. 4 இதழ்கள் கொண்ட மூலாதாரம். அங்கே வீற்றிருக்கும் குண்டலினி சக்தியானவள் அதற்கு மேலுள்ள 6 சக்கரங்களுக்கும் விரிந்து சென்று உடலிலே இருக்கும் 96 தத்துவங்களில் 5 சுத்த தத்துவமும் புருடனும் தவிர மீதி உள்ள 90 தத்துவங்களாக இருக்கின்றால் மூலாதாரத்திற்கும் புருவ மத்தியில் இருக்கும் ஆக்ஞா சக்கரத்திற்கும் இடைப்பட்ட 4 சக்கரங்களில் உள்ள மொத்தம் 44 இதழ்களாகவும் குண்டலினி சக்தியே வீற்றிருக்கும். அங்கிருந்துதான் ஆக்ஞா சக்கரம் சென்று அதையும் தாண்டி தலை உச்சியில் இருக்கும் சகசிரதலத்தில் உள்ள 1000 இதழ் கொண்ட தாமரை மலரின் மேல் வீற்றிருப்பார் இறைவன். அவரோடு சேர்ந்து பூரண சக்தியாகி அங்கிருந்து கீழே இருக்கும் 6 சக்கரங்களையும் தாங்கிக் கொண்டு அம்மா இருக்கிறார் என்று திருமூலர் சொல்கிறார். நாலிதழாரில் விரிந்தது 90 தானிதழானவை, 44 பாலிதழானவள் பங்கைய மூலமாய் தான் இதழாகி தரித்திருந்தாலே. சாதகரின் தலை உச்சியில் உள்ள சகசிரதலத்தில் இறைவனோடு சேர்ந்து பூரண சக்தியாக வீற்றிருக்கும் இறைவி சாதகர் எப்போதும் தன்னுடைய ஒளி உருவத்தை தரிசித்துக் கொண்டே இருக்கும்படி செய்கிறார். வேதங்களின் உண்மையான பொருளாகிய பேரறிவு ஞானத்தை அவருக்கு கொடுத்தார். 5 புலன்களின் வழியே வரும் வினைகளின் கொடுமையை இந்த சாதகருக்கு எடுத்துச் சொல்லி அது வந்து சேராதபடி 5 புலன்களையும் தடுத்தார், அருளினார். பேரழகுடன் வடிவமாக நம்முடைய தாய் சக்தி வீற்றிருக்கிறார். தரித்திருந்தால் அவள் தன்னொலி நோக்கி, விரித்திருந்தால் அவள் வேத பொருளை, குறித்திருந்தால் அவள் கூறிய ஐந்தும், அரித்திருந்தால் அவள் மாது நல்லாலே.
இப்படி வணங்குகிற பக்தரின் ஐந்து புலன்களையும் தடுத்து அருளி பேரழகுடன் நன்மையின் வடிவமாக வீற்றிருக்கின்ற இறைவி இறைவனுடன் சேர்ந்து அவனில் சரிபாதியாகி இருக்கின்ற போது ஜோதி வடிவத்தில் பூரண சக்தியாக வீற்றிருக்கின்றார். இந்த இறைவியை தமது உயிருக்கு துணையாக பெற்றுக்கொள்ள முடிந்த சாதகர்களுக்கு வினைகளினால் வரும் துன்பங்களை எல்லாம் தீர்த்து இருக்கும் மாசு மலங்களை அகற்றி தூய்மையாக்கி அருளுகின்றாள் இறைவி என்று சொல்கிறார். மாது நல்லாலும் மணாளன் இருந்திட பாதி நல்லாலும் பகவனுமானது சோதி நல்லாலை துணை பெய வல்லீரே. மலர்களை சூடியிருக்கும் கூந்தலை உடைய இறைவியின் மனதிலே இருக்கிறான். மாயை எனும் மயக்கத்தில் அடங்காதவன் இறை. அடியவர்கள் வேண்டும் தன்மைக்கு ஏற்ப பல வகையாக நின்றாலும் தனது உடலில் சரிபாதி பாகம் இறைவியை கொண்டு இருப்பதால் இறைவியின் பெண் தன்மை உடையனாகவும் இருக்கிறான். வெள்ளடையானிரு மாமிகு மாமலர் கல்லடையார கமழ் குழலார் மனம் மல்லடையானு வகை திறமாய் நின்ற பெண்ணொரு பாகம் பிறவி தென்னாமே. பெண்ணாக பிறக்கும் ஒரு உயிருக்குள் பெண் தன்மை மட்டுமே இருக்கும் என்று நினைப்பது அறிவீனம். பெண் பாலாக பிறக்கும் உயிருக்குள் பாதி ஆண் தன்மையும் சேர்ந்தே இருக்கிறது. அதுபோல ஆண் பாலாக பிறக்கும் உயிருக்குள் பாதி பெண் தன்மையும் சேர்ந்தே பிறக்கும். உள்ளபடி பார்த்தால் இறைவி தனது பெண் தன்மையிலேயே இறைவனின் ஆண் தன்மையும் கொண்டிருக்கிறாள் என்பதை நாம் பார்க்கிறோம். இறைவனும் தனது ஆண் தன்மையிலேயே இறைவியின் பெண் தன்மையும் கொண்டிருக்கிறார். இதை அறிந்து கொள்ள வேண்டும். தமது பிறவியிலேயே இவர்களின் இரண்டு தன்மைகளும் தம்மோடு சேர்ந்தே பிறப்பதை முழுவதுமாக அறிந்து கொண்டு அதிலேயே மனம் லயித்து சாதகம் செய்தால் பேச்சில்லாத மோன நிலையில் இறைவனை நோக்கி செல்லுவார்கள் என்று திருமூலர் சொல்கிறார். பெண்ணோரு பெண்ணை புணர்ந்திடும் பேதைமை பெண்ணிடையானும் பிறந்து கிடந்தது. பெண்ணுடையான் என் திறம் அறிந்து தீர்க்கின்ற பெண்ணுடையானிடை பேச்சற்றவாறே. பேச்சில்லாத மோன நிலையில் இறைவனை நோக்கி செல்லுகின்ற சாதகர்கள் நன்மை தரும் பெரும்பொருளாகி இறைவனை தமக்குள் தரிசித்த பெருமைக்கு உள்ளார். மாசு மறுவில்லாத சோதி வடிவில் மனோன்மணி எனும் பெண் தன்மையில் என்றைக்கும் இருக்கும் இறைவி மாசற்ற சோதியான இறைவனுடன் ஒன்றாக சேர்ந்து பூரண சக்தியாக குற்றம் குறையில்லாத அந்த பக்தர்களின் உள்ளத்திற்குள் புகுந்து பேரின்பத்தில் அவர்களோடு வீற்றிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இறைவனும் இறைவியும் அந்த பக்தன் உள்ளத்திலே இருப்பார். பேச்சற்ற நற்பொருள் காணும் பெரும் மாசற்ற சோதி மனோன்மணி மங்கையாங்கு ஆச்சற்ற சோதி கடவுளுடன் புணர்ந்து ஆச்சற்று எனுள் புகுந்தாளைக்கும் தானே என்று சொல்லி 1160 பாடலோடு நாம் நிறைவு செய்கிறோம். ஒரு சிறு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் இந்த ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய.